மீனாட்சி, மீனாட்சி,
என்னம்மா இவ்வளோ லேட்டு? கோவில் அபிஷேகம் பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. உனக்கு வேண்டப்பட்டவங்களாம் கூப்பிட்டு வர வேண்டாமா?
ஆ,
வாங்க வாங்க. பாத்தியா?
வாங்க காயத்ரி, வா ஸ்ரீநிதி.
வாமா வா, உட்காரு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
எப்படி
ம்,
மீனாட்சி, எல்லாரும் வெயில்ல வந்திருக்கோம், ஜில்லுன்னு தண்ணி கொண்டு வா.
இருக்கீங்கம்மா?
சரிம்மா.
போ உட்காருமா. கடவுளே. காயத்ரி, எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடையாது, பானை தண்ணி தான். ஆனா நல்ல ஜில்லுன்னு இருக்கும்.
அதனால என்னம்மா,
அம்மா,
என்ன மீனாட்சி அசத்திட்ட? தண்ணி கேட்டா மோரே கொடுத்துருக்க. எடுத்துக்க ஸ்ரீநிதி. மீனாட்சிக்கு மத்தவங்க மனச குளிர வச்சு பாக்குறது தான் சந்தோஷம் காயத்ரி.
அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமேம்மா. இந்த மோருக்கெல்லாம் முன்னாடி என் மனசை குளிர்விக்கிற மாதிரி மீனாட்சி உன்னை எனக்கு கொடுத்துட்டாங்களே. பதிலுக்கு அவங்க மனசை குளிர்விக்கிற மாதிரி அவங்க ஆசைப்பட்டபடியே ஸ்ரீநிதிக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா அது நடக்காத போல இருக்கே.
என்ன சொல்றீங்க காயத்ரி? பல்லவி தான் பையனுக்கு ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டேங்கிறாங்களா?
பல்லவிதான் அன்னைக்கு கோவில் வாசல்ல வச்சு தன்னோட பரிபூர்ண சம்மதத்தை நம்மகிட்ட சொல்லிட்டாங்களே.
அப்புறம் இப்ப யாரு பிரச்சனை பண்றா?
ஸ்ரீநிதிதான்
ஸ்ரீநிதியால என்ன பிரச்சனை காயத்ரி?
பல்லவிய இவ பழி வாங்கணும்னு ஆசைப்படுறா. அவங்க கோவமா திட்டினதையும் அவமானப்படுத்தினதையும் இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப அவங்க மனசு திருந்தி வந்து பேசினதுக்கு அப்புறமும் கூட மரியாதை இல்லாம பேசி அமிச்சிட்டா மீனாட்சி. வீடு தேடி வந்த பல்லவி கிட்டையும் கார்த்திக் கிட்டையும் ஸ்ரீநிதி அவ்வளவு அநாகரிகமா நடந்துட்டதுக்கு அப்புறமும் கூட அவங்க அதை மனசுல வச்சுக்காம இப்ப கோவில பார்த்தப்ப கூட ஸ்ரீநிதின்னு அவங்க ஆசையா பேச வந்தாங்க. ஆனா இவ முகம் கொடுத்து பேசாம, அம்மா நான் கார்ல இருக்கேன் நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டா. பாவம் பல்லவி மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும்.
ஏமா, என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தியா?
பாத்தீங்களாமா, இப்படிதான் எடுத்து தெரிஞ்சு பேசுறா. நம்ம சொல்ல வர விஷயத்தையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா.
தப்பு ஸ்ரீநிதி, பல்லவிய தப்பா எடை போட்டிருக்க. அவங்க ரொம்ப
அம்மா சாரி, இத பத்தி தான் பேச போறீங்கன்னா நான் இப்பவே கிளம்புறேன்.
ஏய்
ஸ்ரீநிதி, முதல்ல உட்காரு.
இல்ல பாட்டி, நான் சொல்ல
நான் சொன்னா நீ கேப்பல்ல? உட்காரு உட்காரு.
ஸ்ரீநிதி, உன் பக்கம் இருக்கிற நியாயம் எனக்கு புரியுது. அதுக்காக இவங்க மனசெல்லாம் நோகடிக்கிறது நியாயம் இல்லம்மா.
என்னம்மா நீங்களும் இவ பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமா காயத்ரி, பல்லவிக்கு இவ மருமகளா போனா இவளால நிம்மதியா வாழவே முடியாது. அதனால ஸ்ரீநிதி இப்ப எடுத்திருக்கிற இந்த முடிவுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. மேற்கொண்டு இது விஷயமா இவளை யாரும் வற்புறுத்தாதீங்க.
வீட்டை விட்டு வெளியே போன ஒரே வார்த்தையில சொல்லாம விட்டேன். அம்மா, நான் போய் கார்ல வெயிட் பண்றேன். பாட்டி வந்த உடனே நீயே கூட்டிட்டு வந்துரு.
பல்லவி, கோவில்ல இருந்து எப்பம்மா வந்த?
இப்பதாம்மா கோயில்ல காயத்ரியும் ஸ்ரீநிதியும் பார்த்தம்மா.
காயத்ரி ஸ்ரீநிதி என்னம்மா சொன்னாங்க?
அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் கிட்ட போய் நான் ஸ்ரீநிதின்னு கூப்பிட்டேம்மா. என்னை பார்த்ததும் அவ அங்கிருந்து எரிச்சலா எழுந்து போய் நான் கார்ல வெயிட் பண்றேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிட்டாமா.
அதுக்கு காயத்ரி ஒண்ணுமே சொல்லலையா?
அவங்களால என்னம்மா சொல்ல முடியும்? கண்ணீரோட உட்கார்ந்துருந்தாங்க. ஏமா, ஸ்ரீநிதி மனசு மாறவே மாறாதா? அவ என்னை மன்னிக்கவே மாட்டாளா?
நீ என்னைக்கும் நம்பிக்கை மட்டும் இழந்துடாதம்மா. ஸ்ரீநிதி மனசு நிச்சயமா மாறும். அவ கண்டிப்பா உன்னை மன்னிப்பாம்மா.
ஸ்ரீநிதி மட்டும் என்னை மன்னிச்சா போதாதுமா, அனுவோட அத்தையும் என்னை மன்னிக்கணும்.
அணுவோட அத்தையா? அவங்கள நீ கோவில்ல பாத்தியா?
ஆமாமா, அவங்களும் என்னை பார்த்ததும் சாமி கும்பிடுற மாதிரி என்ன வார்த்தையாலே குத்தி வேதனைப்படுத்திட்டாங்கம்மா. ஸ்ரீநிதி உன்னை ஏத்துக்க மாட்டான்னு அன்னைக்கே சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே நடத்தி காட்டிட்டியே கடவுளேன்னு அவங்க வேண்டிக்கிட்டதை நான் கேட்டதும் எனக்கு அங்கேயே செத்துடலாம் போல இருந்ததுமா. எல்லாரும் என்ன மாத்தி மாத்தி கரிச்சு கொட்டுற அளவுக்கு நான் அப்படி என்னமா பெருசா தப்பு பண்ணிட்டேன்? என் பையனுக்கு என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அது தப்பாமா? என் ஆசை நிறைவேறாம போயிடுமோன்ற கோவத்துலதான் நான் ஸ்ரீநிதியை திட்டினேன், அவமானப்படுத்தினேன். அதுக்காக நான் அவகிட்ட மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கிறேன். அப்படி இருந்தும் எல்லாரும் என்னை எதிரியாவே பாக்குறாங்களேம்மா, ஏம்மா? இந்த உலகத்துல மன்னிக்கிற மனுஷங்களே இல்லாம போயிட்டாங்களா என்ன? பாப்போம்மா, பாப்போம். அவங்க என்னை எவ்வளவு தூரம் தான் கெஞ்ச வைப்பாங்க, அழ வைப்பாங்க, நானும் பாத்துடுறேன். ஸ்ரீநிதி மனசு ஓரத்துல ஒரு சொட்டு இரக்கமாவது என் மேல அவளுக்கு ஏற்படுற வரைக்கும் நான் என் முயற்சி விடுறதா இல்லம்மா. பாத்துடுறேம்மா, நானும் பாத்துடுறேன். மா, ஒரு முக்கியமான விஷயம். நான் இப்ப சொன்னது எதுவும் யாருக்கும் தெரிய வேண்டாமா. முக்கியமா கார்த்திக்கு தெரியவே கூடாது. அவனுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவான், இல்ல கோவப்படுவான்.
சரிம்மா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
கார்த்தி, அது வந்து கார்த்தி,
மா, நீ புதுசா எதுவும் சொல்ல வேண்டாம். எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். மா, நீ எதுக்கு ஸ்ரீநிதி கெஞ்சிட்டு இருக்கணும்? அப்படின்னு பெரிய வசதியாவ?
என்னடா இப்படியெல்லாம் பேசுற? நீ காதலிக்கிற பொண்ணுடா அவ.
என் காதல அவளே புரிஞ்சுக்கலாமா? அதான் காலால எட்டி உதச்சிட்டாளே.
அப்படியெல்லாம் சொல்லாதடா. மீனாட்சியோட விருப்பத்துக்காவது நீ ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிதான் ஆகணும்.
இதுக்கு ஸ்ரீநிதியை விரும்பலமா?
அன்னைக்கு வீடு தேடி போனப்ப நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தி அனுப்புனா. இதுக்கப்புறமும் கல்யாணம் அது இதுன்னு ஏமா கனவு கண்டுட்டு இருக்க? எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவகிட்ட இதை முடிவா சொல்லிட்டு வரேன்.
ஏய் கார்த்திக் வேணாடா.
அவ என்னமா நம்மள தூக்கி போடுறது, நான் தூக்கி போடுற அவளை குப்பையில. நடக்குதா இல்லையான்னு பாரு.
ஏய் கார்த்திக்,
கார்த்திக், கார்த்திக் சொன்ன கேளுடா. கார்த்திக்,
கார்த்திக், ஏய் நில்லுடா, சொன்னா கேளு.
கார்த்திக் சொன்ன கேளுப்பா.
ஐயோ கார்த்தி சொன்னா கேளு.
கார்த்திக்,
என்ன மாதிரி முரட்டுத்தனமா நீயும் இருக்காத. டேய் கார்த்திக், ஐயோ என்னம்மா இவன் இவ்ளோ கோவமா போறானே? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
கார்த்திக் அப்படிலாம் நடந்துக்கிற புள்ள இல்லம்மா. நீ உள்ள வா, உள்ள வான்னு சொல்றேன்ல, வா.
ஹலோ கார்த்திக்,
ஹலோ,
எதுக்கு இவ்வளோ ஸ்பீடு?
சாரி கார்த்திகேயன்.
சாரிலாம் சொல்ல வேண்டாம். ஆக்சுவலாக நான் தான் சாரி சொல்லணும். ஏன்னா ராங் ரூட்ல வந்தது நான் தான். சரி, நீங்கள் இறங்கி வந்த வேகத்தை பார்த்தா நான் இல்லாமல் வேற யாராக இருந்தால் அடிச்சிருப்பீங்க போல இருக்க. என்ன கார்த்திக், என்னையும் அடிக்கணும் போல இருக்கா? முகத்தில் கொஞ்சம் கூட கோவம் குறைவே இல்லை.
கோவம் உங்க மேல இல்ல கார்த்திகேயன், ஸ்ரீநிதி மேல.
என்ன சொல்றீங்க கார்த்திக்?
ஆமா கார்த்திகேயன், என் கோவம் எல்லாமே ஸ்ரீநிதி மேலதான்.
ஸ்ரீநிதி மேல நீங்க கோவமா இருக்கீங்கன்னு சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு கார்த்திக்.
இன்னும் நடந்ததெல்லாம் சொன்னா அந்த ஆச்சரியம் அதிர்ச்சியா மாறிடும் கார்த்திகேயன். நானும் அம்மாவும் ஸ்ரீநிதி பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போயிருந்தோம். எங்களை பார்த்தும் அவன் முகத்துல எந்த சந்தோஷமும் இல்ல. எங்க அம்மா என்ன மன்னிச்சுன்னு அவ கையை பிடிச்சி கெஞ்சினப்ப கோவத்துல கையை தட்டி விட்டு கண்ணா பின்னாடி திட்டி அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்திட்டா. பொறுத்து பொறுத்து பார்த்தனா ஒரு கட்டத்துக்கு மேல தாங்கிக்க முடியாம போது ஸ்ரீநிதி கண்டிச்சப்ப என்னையே எடுத்து பேசிட்டா கார்த்திகேயன்.
என்ன சொல்றீங்க கார்த்திக்? ஸ்ரீநிதி இப்படி நடந்துட்டாங்கிறத என்னால நம்பவே முடியல. நீங்க சொல்ற விஷயம் எனக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு.
இன்னும் அதிர்ச்சி இருக்கு கார்த்தி. ஸ்ரீநிதி எங்களை அசிங்கப்படுத்திருந்தா அன்னையோட முடிஞ்சிடல. ஆமா கார்த்தி, எங்க அம்மா ஸ்ரீநிதி கோயில பாத்திருக்காங்க. அவ அவமானப்படுத்தலாம் மறந்து இவங்களே போய் பேசியிருக்காங்க. இப்போ உங்களை கேவலமா ட்ரீட் பண்ணிருக்கா அந்த ஸ்ரீநிதி.
ஒரு பொண்ணு அவளுக்கே அவ்வளவு திமிரு இருந்தா எனக்கு?
கார்த்திக் ப்ளீஸ், தயவு செஞ்சு வார்த்தையை விடாதீங்க. நாளைக்கே உங்களுக்கும் ஸ்ரீநிதிக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை சரியாகலாம். ஆனா இப்ப நீங்க பேசின வார்த்தைகள் என்னைக்குமே சரியாகாது. தயவு செஞ்சு கோவத்தை விட்டுட்டு கொஞ்சம் நிதானமா இருங்க.
இல்ல கார்த்தி, நிதானம், பொறுமை, அமைதி, இதை எல்லாத்தையும் நான் கடந்துட்டேன். எப்போ தலைவிரிச்சு போட்டு ஆணு முடிவு எடுத்தாலோ பதிலுக்கு நானும் ஒரு கை பார்த்தால முடிவு எடுத்துட்டேன்.
என்ன கார்த்திக் இப்படி பதிலுக்கு பதில் கோவப்பட்டுட்டு இருந்தா இந்த பிரச்சனையோட முடிவு விபரீதமா தான் போகும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அம்மா எத்தனையோ தடவை ஸ்ரீநிதியை அவமானப்படுத்திருக்காங்க. ஆனா அப்பெல்லாம் அவங்க பொறுமையா தானே இருந்தாங்க. இவ்வளவு ஏன், ஸ்ரீநிதியை பொண்ணு பார்க்க அவங்க வீட்டுக்கு போனப்ப கூட ஸ்ரீநிதியோட கேரக்டரை பத்தி அவங்க அம்மா தப்பா பேசினாங்க. ஒரு வார்த்தையாவது உங்க அம்மா கிட்ட திருப்பி கடுமையா பேசினாங்களா? இல்ல ஆண்டி இல்ல ஆண்டின்னு கண்ணீரும் கம்பளையமா தான் நின்றுட்டு இருந்தாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்ரீநிதி எடுத்தெறிஞ்சு பேசுற கேரக்டரா இருந்திருந்தா ஒரே ஒரு வார்த்தையில வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு நம்மளை அவமானப்படுத்திருக்க முடியும். ஆனா அவங்க அப்படி செய்யல. ஏன் தெரியுமா? உங்க அம்மாவோட கோவத்தை விட உங்க மேல வச்சிருக்க காதல் தான் முக்கியம்னு அவங்க நினைச்சாங்க.
கரெக்ட் கார்த்தி, கரெக்ட் தான். இப்ப இந்த காரணம் எங்க போச்சு? இப்ப என் காதலை விட அவளுக்கு வேற என்ன பெருசா போச்சு சொல்லுங்க கார்த்தி. இப்ப ஏன் அப்படி நடந்துக்கிறா? அம்மா கோவத்துல திட்டினப்பெல்லாம் ஒரு வார்த்தை கூட கடுமையா சொல்லாதவ இப்ப உங்க கெஞ்சி கதறிட்டு இருக்கப்ப வார்த்தையிலே குத்தி குத்தி நெஞ்சில ரத்தம் வேற வைக்கிறாளே, அது ஏன் கார்த்திகேயன்?
அது வந்து
இப்போ அவளுக்கு என் காதல் பெருசா தெரியல, அதானே கார்த்திகேயன்?
ஐயோ கார்த்திக், அது அப்படிலாம் இல்ல. நிச்சயமா உங்க மேல வச்சிருக்க காதலை ஸ்ரீநிதியால தூக்கி எறிய முடியாது.
அட என்ன கார்த்திகேயன் நீங்க, அவ என்னையே அம்மாவை தூக்கி குப்புற போட்டு உடச்சேன்னு சொல்றேன், நீங்க என்னமோ காதல பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க கார்த்திக், ஒரு சகோதரனா நினைச்சு சொல்றேன், தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க. நிச்சயமா இதுல ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு.
எல்லா குழப்பத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் தான் நான் இப்ப போயிட்டு இருக்கேன்.